டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மட்டக்களப்பில் இருந்து colombo நோக்கி பயணித்த அதி சொகுசு பேருந்து விபத்து. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட தந்தை மற்றும் மகள். கொட்டி தீர்க்க போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பிலிருந்து colombo நோக்கி பயணித்த அதி சொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் பேருந்தில் பயணித்த சில பயணிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த அதி சொகுசு பேருந்தில் முச்சக்கர வண்டி ஒன்று வந்து மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் சில பயணிகளுக்கு மாத்திரமே காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் உயிர் சேதங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்றும், அதே சமயம் விபத்துக்கு உள்ளான வாகனங்கள் சேதம் அடைந்துள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக காவல்துறையினருக்கு விபத்து தொடர்பான தகவல் தெரிய வந்துள்ளதை அடுத்து விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்று விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் வத்தாறுமூலை பல்கலைக்கழகத்திற்கு முன் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய அளவில் அதிகமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதன் காரணமாக வாகனங்களை செலுத்துகின்ற சாரதிகள் மிகவும் கவனமாக வாகனங்களையும் பேருந்துகளையும் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுக்கப்பட்டு வந்தாலும், ஆனாலும் இன்றைய அளவில் இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதை தடுப்பதற்கு அவர்களே இவ்வாறு கவனயீனம் காரணமாக இடம்பெறுவதாகவும், இதே சமயம் பலர் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் போலீசார் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சீன பிரஜைகளான தந்தை மற்றும் மகள் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சுங்க அதிகாரிகளினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமாக கைது செய்யப்பட்ட இருவரிடமும் மேலதிக விசாரணைகளையும் சோதனை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாக சுமார் அவர்களிடமிருந்து ஒரு கோடி எழுபது லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியுடைய மாணிக்க கற்கள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும், குறித்த தந்தையும் மகளும் சீனாவிற்கு கொண்டு செல்வதற்காக சட்டவிரோதமான முறையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொதியுடன் எடுத்து சென்ற வேளையிலே அவர்கள் சந்தேகத்திற்கிடமாக சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிகாரிகள் அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் இந்த சம்பவம் கடந்த பதிமூன்றாம் திகதி இடம்பெற்றுள்ளதாகவும், கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் தந்தை நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் என்றும் அவருடைய மகள் இருபத்தி ஒரு வயது மதிக்கத்தக்கவர்கள் என்றும், மேலும் அவர்கள் சீனா பிரஜைகள் என்றும், அதே சமயம் அவர்கள் வணிக நடவடிக்கைக்காக நாட்டிற்கு வருகை தந்து பல இடங்களில் சுற்றி திரிந்து இவ்வாறான ஒரு செயற்பாடில் ஈடுபட்டுள்ளதாகவும், கைது செய்யப்பட்டவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னதாக அவர்களை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடுகள் தொடர்பில் ஈடுபடுகின்றவர்கள் அதிகமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஓவா மற்றும் மத்திய தெற்கு மாகாணங்களிலும் மற்றும் பொலனறுவை மாவட்டத்திலும் உள்ள சில பகுதிகளில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சூழ்நிலை நிலவுவதாகவும் இன்றைய தினம் வெளியான வானிலை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழையோ அல்லது காற்றுடன் கூடிய மழையோ அல்லது இருள் மேகமோ சூழ்ந்து காணப்படும் என்றும் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய, வடமேல் போன்ற மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை போன்ற மாவட்டங்களில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்கான சாத்தியம் உருவாகுவதாகவும் இவ்வாறான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதன் காரணமாக முன்கூட்டியே இந்த தாக்கங்களில் இருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளையும் செயற்திட்டத்தினையும் செய்து வைத்திருக்க வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.